Guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு வேர்ச்சொல் அறிதல் அப்படின்ற டாப்பிக்கில் இருந்துட்டு துணை வினைகள் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வினை அப்படின்னா என்னென்னா, அமைப்பு, பொருள், அந்த சொல் வந்து தேவைப்படுற இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இந்த மூணு காலத்துலையும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வினை தான் பயன்படுத்துவோம், ஓகேங்களா? அப்படி எங்கெங்கே பயன்படுத்துன்றதை பொறுத்து தான் என்ன பண்ணுறது, இது வந்து வரும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து தனி வினை, கூட்டு வினைன்னு ரெண்டு வகைப்படுது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தனி வினை அப்படின்னு என்னென்னா, படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இதில் வந்து படின்றது தான் வந்து என்னதான் வினையடி. இந்த வினையடி வந்து என்ன பண்ணு, பிரிச்சோம்னா என்ன பண்ணும், பொருள் தராது, சரிங்களா? அதான் வந்து தனி வினை. இதே கூட்டு வினை அப்படின்னு என்னன்னா, ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள், தந்தி அடித்தேன், முன்னேறினேன். இதில் கண்டுபிடி, தந்தி அடி, முன்னேறு, ஆசைப்படு, இதில் வந்து பகுப்பதங்கள், ஓகேங்களா? பிரிச்சால் பொருள் தரும் அப்படின்னா அது பகுப்பதம், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நான் கூட்டு வினைன்னு சொல்கிறாங்க. இதே வந்து கூட்டு வினை வந்துட்டு மூணு வகைப்படுமாமா. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பெயர் கூட்டல் வினை வினை, தந்தி கூட்டல் அடி தந்தி அடி, ஆணை கூட்டல் இடு ஆணையிடு, கேள்வி கூட்டல் படு கேள்விப்படு. வினை கூட்டல் வினை வந்து வினை, கண்டு கூட்டல் பிடி கண்டுபிடி, சுட்டு கூட்டல் காட்டு சுட்டி காட்டு, சொல்லி கூட்டல் கொடு சொல்லிக் கொடு. இது வந்து எந்த ஒரு டிஃபரன்ஸுமே இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கு பார்த்தியா, அதான் வந்து வினை கூட்டல் வினை வினை. நெக்ஸ்ட் வந்துட்டு இடை கூட்டல் வினை வினை, ஓகேங்களா? முன் கூட்டல் ஏறு முன்னேறு, பின் கூட்டல் பற்று பின்பற்று, கீழ் கூட்டல் இறங்கு கீழிறங்கு. இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் வந்து சும்மா ஒரு என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், லெசனுக்குள்ளேயே போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு முதல் வினையும் துணை வினையும் அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நான் படம் பார்த்தேன், கண்ணன் போவதை பார்த்தேன். இது ரெண்டுக்கு என்ன மீனிங்? பாருன்றது ஒரே ஒரு நம்ம கண்களால் பார்க்குறோம் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க, அதை பார்க்கறது, அதை வந்து என்னது முதல் வினை. இதே வந்து அந்த அடிப்படை பொருள் என்னது, நம்ம வந்து பார்க்கறது ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருக்காங்க, அதுதான் வந்துட்டு முதல் வினைன்னு சொல்லுவாங்க. இதே துணை வினை அப்படின்னா பாருங்களேன், ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தேன். இந்த மாதிரி இந்த ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தேன் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஒரு முயற்சி செய்கிறோம் இல்லையா, அதை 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 குறிக்கிறது. அந்த பாருன்றது வந்து முயன்றேன், ஓட முயன்றேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஓட பார்த்தேன், இந்த பார் அப்படின்றது வந்துட்டு என்ன ஆகுதாமா, அடிப்படை பொருளை தராமல் முதல் உறுப்போட சேர்ந்து வேறு பொருளை தருதாமா, ஓகேங்களா? அதான் வந்து என்ன துணை வினை, ஓகேங்களா? எழுதி பார்த்தால், இதில் பாருன்றது வந்துட்டு சோதிக்கிறது, ஓகேங்களா? ஒரு பொருளை வந்துட்டு சோதிக்கிறது மாதிரி இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு கூட்டு வினை அப்படின்றது என்னன்னா, ஒரு முதல் வினைக்கும் முதல் வினைக்கு துணை வினையாக வேறு இலக்கண பொருளை தரும் வினை தான் துணை வினை எனப்படும், ஓகேங்களா? இந்த பாருன்றது வந்துட்டு பார்க்குற மீனிங் இல்லாமல் வேற ஒரு மீனிங் கொடுக்கறது இல்லையா, அதான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த துணை வினை வந்துட்டு திணை, பால், இடம், காலம் எல்லாத்தையுமே வந்து காற்று விகுதி பெற்று இருக்குமா. ஓகேங்களா? 40 துணை வினைகள் மொத்தமாக இருக்குதாமா. எத்தனை? 40 துணை வினைகள் உள்ளன. இது வந்து எக்ஸாம்பிள் எத்தனை துணை வினைகள் கேட்பாங்க, 40. ஓகேங்களா? அது பெரும்பாலானது நம்ம என்ன பண்ண யூஸ் பண்ணுறோம்னா பார், இரு, வை, கொல், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு, இதெல்லாம் என்னவா இரு வகை வினைகளாக செயல்படுகின்றன. இரண்டு வகையாக வந்து செயல்படுதாமா. ஓகேங்களா? அதுக்கு துணை வினைகள் பண்புகள். இந்த துணை வினை வந்துட்டு வந்து எங்கே அதிகமாக இருக்குன்னா பேச்சு மொழியிலே வந்துட்டு அதிகமாக வந்து இது யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது தெரிந்து கொள்ளும் இருக்கு பாருங்க. தற்கால தமிழில் ஆம், ஆயிற்று, இடு, ஒளி, காட்டு, கூடும், கூடாது, கொடு, கொண்டிரு, கொள், செய், தள்ளு, தா, தொலை, படு, பார், பொறு, போ, வை, வந்து, விடு, வேண்டாம், முடியும், முடியாது, இயலும், இயலாது, வேண்டும், உள் போன்ற பல சொற்கள் என்னவா துணை வினைகளாக வழங்குகிறது. இப்போ தற்காலத்தில் தான் யூஸ் பண்ணிருக்கோமா. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போ வினையடி வந்து இரு அப்படின்றதுக்கு முதல் வினை வந்து புத்தகம் மேசையில் இருக்கிறது. ஏன்னா மீனிங் இருக்கிறதுக்கான மீனிங் தான் வந்துட்டு முதல் வினை. இதே பாருங்க, நான் மதுரைக்கு போயிருக்கிறேன். நான் மதுரை போயிருக்கேன்னு சொல்கிறது வந்து இந்த இரு வந்து இருக்கிறது மீனிங் கிடையாது. இது வந்து நம்ம முதல் வினைக்காக தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதை வந்து துணை வினை. சரிங்களா? என்னிடம் பணம் இருக்கிறது. இது வந்து என்னது, என்கிட்ட காசு பணம் இருக்குதுன்னு நாம் சொல்கிறோம். அது வந்து இருக்கிறதோட மீனிங் தான். அதே அப்பா வந்திருக்கிறார் வந்து இருக்கிற மீனிங் கிடையாது. அப்பா வந்துட்டாரு அப்படின்னு கூட சொல்லுவோம். ஓகேங்களா? அப்பா வந்திருக்கிறார் அப்படின்னு துணை வினை. இதே மாதிரி எல்லா எக்ஸாம்பிளும் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? வை அப்படின்னா வந்துட்டு அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாள், அவன் வானொலியில் பாட்டு வைத்தான். வை அப்படின்னு என்ன அர்த்தம்? வைக்கிற மீனிங். ஓகேங்களா? இதில் துணை வினை பாருங்களேன். நீ என்னை அழ வைக்காதே, அவர் ஒருவரை பாட வைத்தார். புரியுதுங்களா? இது வந்து வைக்கிற மீனிங் கிடையாது. என்னை அழ வைக்கிற நீ வந்து வைக்கிற மீனிங்கா? இல்லை இல்லை, அவர் ஒருவரை பாட வைத்தார். இது வந்து வைக்கிற மீனிங்ல அவர் பாட வச்சிருக்காரு. ஓகேங்களா? அதுதான் வந்து வைன்றோட மீனிங். இதே மாதிரி தான் எல்லா எக்ஸாம்பிளும் ஒரு தடவை படித்து பார்த்தீங்கனாலே போதும். ஓகேங்களா? Thank you friends. இவ்வளோ தான் துணை வினைகள்.